அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள், குறிப்பாக திறனாய்வு பற்றிய மாதிரி வினாத்தாள். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 1. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, ஒரு திறனாய்வாளன் மதிப்பிடுவதில் வல்லவனாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துபவர் ஐ. ஏ. ரிச்சர்ட்ஸ். மனிதனை சுற்றியும் அவனிடம் காணப்படுகின்ற நிகழ்ச்சிகள் குறித்து உருவாக்கும் எதிர்வினை அல்லது பிரதிபலிப்பு ஆகியவை எதன் தொடக்கமாக அமைகின்றன என்று அறிஞர்கள் கூறுவர். திறனாய்வின் தொடக்கமாக அமைகின்றன என்று அறிஞர்கள் கூறுவர். இலக்கியங்கள் தனித்த குணங்களை உடையவை என்று கூறியவர்கள் ரெனிவெல்லக் மற்றும் ஆஸ்டின் வாரன். உலகில் சிறந்ததென்று உணர்ந்து சிந்திக்கப் பெறுவதை தன்னலமற்ற முறையில் அறிந்து பரப்புவதற்கு முயற்சி செய்வது திறனாய்வு ஆகும் என்று வரையறுப்பவர் மேத்யூ அர்னால்டு. தமிழ் மொழியில் எழுந்த திறனாய்வு தொடர்பான நூல்கள் மற்றும் அவற்றின் ஆசிரியர்கள் பெயர்களை தருக. மு. வரதராசன் இலக்கிய ஆராய்ச்சி, ஆச ஞானசம்பந்தன் இலக்கிய கலை, தாயே ஞானமூர்த்தி இலக்கிய திறனாய்வியல், தொமுசி ரகுநாதன் இலக்கிய விமர்சனம், க. பாலச்சந்திரன் இலக்கிய திறனாய்வு, தமிழவன் தமிழ் கவிதையும் மொழிதல் கோட்பாடும், ஜெயமோகன் நவீன தமிழ் இலக்கிய அறிமுகம். இன்னும் சில இலக்கிய திறனாய்வு நூல்கள் இருக்கின்றன. அவற்றின் ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கின்றன. இருந்தாலும் பரவலாக பேசப்படுகின்ற நூல்கள், மேற்பார்வை இருக்கப்படுகின்ற நூல்கள் இவை. சரிங்களா? மேலை நாடுகளில் குறிப்பாக எந்த நாட்டில் திறனாய்வு கலை தனி கலையாக வளர்ந்துள்ளது? கிரேக்கம். திறனாய்வு தொடர்பாக தொல்காப்பியரின் எந்த சூத்திரத்தை அறிஞர்கள் சுட்டி காட்டுகின்றனர்? சூத்திரத்து உள்பொருள் அன்றியும் யாப்புற இன்றி அமையாது இயைபவை எல்லாம் ஒன்ற உரைப்பது உரை எனப்படுமே என்று மரபியலில் தொல்காப்பியர் சூத்திரம் அமைத்திருக்கின்றார். இதை எப்படி அவர்கள் வந்து திறனாய்வு கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு ஒன்றனை பற்றிய ஒரு கருத்தை எடுத்து கூறுவது, அதற்கான இப்ப இலக்கணம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதற்கு உரை எழுதுவது, அதே போன்று ஒரு பாடல் என்றால் அதற்கு ஒரு உரை எழுதுவது. அந்த உரை என்பதுதான் திறனாய்வாக பின்னாளில் வளர்ச்சி பெற்றது என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். அதனால் தொல்காப்பியருடைய இந்த சூத்திரத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். சரிங்களா? விளக்கமுறை திறனாய்வின் அடிப்படை எது? ஒரு பொருளை சரியாக புரிந்து கொள்ளவோ மேலும் அதனை கூடுதலாக அறிந்து கொள்ளவோ உதவுகிற வகையில் அந்த பொருளை வேறு சொற்களில், அதாவது ரீஃப்ரேசிங் சொல்லுவாங்க, மீளவும் சொல்லுதல், அதாவது மீண்டும் சொல்லுதல் என்பது விளக்கமுறை திறனாய்வின் அடிப்படை ஆகும்.
திறனாய்வு என்பதனை குறிப்பதற்காக criticism என்ற சொல்லை முதன் முதலாக இலக்கியத்தோடு தொடர்புபடுத்தியவர் யார்? ஃபிரான்சிஸ் பேகன். அவர் வந்து ஆங்கில இலக்கிய சிந்தனையாளர் மற்றும் இந்த மாதிரியான உரை இதெல்லாம் எழுதுகின்ற ஒரு அறிஞர். சரிங்களா? இலக்கியம் என்பது சமுதாயத்தின் புலப்பாடு என்று கூறிய அறிஞர் பெர்னால்டு. இலக்கியத்தை சமுதாயத்தின் சக்தி என்று வர்ணித்தவர் டெர்ரி ஈகிள்டன். திறனாய்வு என்பது கவிஞனின் அறசிந்தனையை உணர்வதும் அதை பிரித்து அறிவதும் விளக்குவதும் ஆகிய பணிகளை செய்கிறது என்று கூறியவர் வால்டர் பேட்டர். வால்டர் பேட்டரின் இந்த கருத்தை வலியுறுத்தியவர்கள் Victor Hugo, I. E. Spingarn, C D. Winchester, Hudson ஆகியோர். இந்த விக்டர் ஹியூகோ வந்து இலக்கிய திறனாய்வு கலை அப்படிங்கிற நூல் வந்து தமிழ்படுத்தி எழுதியிருக்கின்றார்கள். இப்ப இதுவும் ஒரு புகழ்பெற்ற நூல் தான். சரிங்களா? இலக்கிய கொள்கையை ஆங்கிலத்தில் எவ்வாறு குறிப்பிடுவர்? Literary theory. தற்காலத்தில் தமிழ் திறனாய்வு அறிஞர்கள் சிலரை குறிப்பிடுக. அசோகமித்திரன், வெங்கட்சாமி, கோ. வேலுச்சாமி, ப. மதிவாணன், த. முருகேச பாண்டியன், அ. மார்க்ஸ், க. பஞ்சாங்கம், ராஜ் கௌதமன் முதலானோர். இன்னும் சில அறிஞர்கள் இருக்கின்றார்கள். இவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா திறனாய்வு தொடர்பான நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? ஆக இந்த பதிவில் திறனாய்வு தொடர்பான மாதிரி வினாத்தாள் ஒன்று பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன். அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.